வணக்கம், என்னோட பேர் பார்த்தசாரதி, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் காலூர் கிராமத்துலேருந்து வரேன். இன்னும் நம்ம பனை ஓலை பொருட்களை செய்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சார் ஓலை 4 வகை ஓலையில் சார் ஓலை மரத்துலேருந்து வெட்டி போகிற உறுதித்தன்மை இருக்கிற ஓலை பொருட்களை செய்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுமாரி பனை ஓலை பொருட்கள்லாம் இருக்குது. இதில் இந்த மாதிரி நிறைய விதமான பொருட்கள் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன மாதிரி பொருள் செய்யணும்னு பற்றி நான் கேட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். நாங்கள் ஓலைகள் இருக்குல்ல, ஓலைகள் 4 வகையான ஓலை இருக்குது. குருத்து ஓலை, இலை ஓலை, சார் ஓலை, காஞ்ச ஓலை, அது கா ஓலை. இதெல்லாம் நம்ம சார் ஓலை தான் செய்கிறோம். ஏன் சார் ஓலை சொல்றோம்னா குருத்து ஓலை, இலை ஓலை மரத்துக்கு அத்தியாவசியமானது. காஞ்ச ஓலை வந்து அது ஒன்றும் பயன்படுத்த முடியாது, அடுப்பெரிய தான் பண்ணுவோம். ஆனால் அந்த சார் ஓலை தான் நம்ம பயன்படுத்துறோம். அதனால நம்ம எங்களோட டீம் பேர் சார் ஓலை தான். சார் ஓலை பொருட்கள் தான் நாங்கள் செய்கிறோம். சார் ஓலை செய்கிற எல்லாருமே எங்களோட டீம். அந்த மாதிரி சார் ஓலையில் இருக்கிற பொருள் எல்லாமே வந்து தரமாக இருக்கும், உறுதியாக இருக்கும். நீங்கள் பார்க்குற பொருள் எல்லாமே பார்த்தா ஒரே பேட்டர்ன், ஒரே கலரில் இருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ள கலர் எதுவும் பண்ண மாட்டோம். அவுட்டாக அந்த கெமிக்கல் கலர் அந்த கலரை யூஸ் பண்ண மாட்டோம். இருக்கிற கலர் அப்படியே வண்ணத்தை வடிவமைச்சுக்கிறோம், வேணுன்ற வடிவத்தை பின்னிக்கிறோம். இது ஒன்றாச்சுங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து 5 வகையான பொருட்கள் செய்கிறோம். ஒன்று அலங்காரம், அணிகலன்கள், பயன்பாட்டு பொருட்கள், அப்புறமேட்டு கலன்கள். கலன்னா பெரிய பெரிய பெட்டி, வடி வடிவமாக பெட்டி, பேக், அந்த மாதிரிலாம் கலன்கள். அப்புறம் வந்து ட்ரெடிஷ்னலாக என்கிரேவிங் பண்ணுறாங்களா அந்த மாதிரி என்கிரேவிங். அவனுடைய கொஞ்சம் டெக்னிக்கலாக என்கிரேவிங் பண்ணுறோம். ஃபோட்டோஸ், இமேஜஸ், விசிட்டிங் கார்டு பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி என்கிரேவிங் பண்ணுறோம். இப்போ அதில் என்னன்னா முதல்ல அழகு பொருட்கள்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி கீ செயின்ஸு, டாலரு, இந்த கம்பல், வளையல், இந்த மாதிரி விதவிதமான பொருட்கள்லாம். இல்லை உங்களோட கான்டாக்ட் QR கோடு அந்த மாதிரி பண்ணலாம். கூகுள் பே என்ன QR கோடு நம்ம பண்ணி தரோம். ஆமாம், ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலைவர்களோட ஃபோட்டோஸு, தெய்வங்கள், கடவுளுடைய ஃபோட்டோஸு, அப்புறமேட்டு நம்மளுடைய நண்பர்களுடைய ஃபோட்டோ, பர்த்டே ஃபோட்டோஸு, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன ஃபோட்டோஸ் கொடுக்குறீங்களோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் என்கிரேவிங் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதில் வந்து சின்னதுலேருந்து பெருசாக, இப்போ சின்ன சைஸ் இது 4க்கு 5, அது மாதிரி 4க்கு 6 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா A4, A3 அந்த மாதிரி சைஸ், ஒரு விதமான சைஸில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது கஸ்டமைஸான்னு சொல்லுவாங்களே, நீங்கள் என்ன அளவில் வேணுமோ அந்த அளவில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ எப்படின்னா வந்து குடுவை வந்து தண்ணீர் நீர் குடுவை பெட்டின்னுவாங்க. இதுக்குள்ளே விதவிதமான வடிவத்தில் சின்னதுலேருந்து பெருசு தான். இது சின்னது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா அழகு பெட்டி. இந்த ஜுவல்ஸ்லாம் போட்டுச்சு. இந்த ஜுவல்ஸ் இதில் போட்டு வைக்கும்போது வெள்ளி நகை இந்த மாதிரி நகைலாம் போட்டோம்னா கருத்து போயிடும், ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆகாது இந்த பெட்டிக்குள்ளே போடும்போது. அது மாதிரி விதவிதமாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து காய்கறிகள் நம்ம வேணுன்ற பொருட்களை அதுக்குள்ளே போட்டு நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி விதவிதமான பெட்டிகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பவுச்சஸ்ஸு, பென்சிலு, பேனா அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன பவுச்சு வந்து ஃபோனு அந்த மாதிரிலாம், ஃபோனு, உங்களுடைய பாக்ஸு, இது ஏதோ கண்ணாடி அந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கலாம் அந்த பவுச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட்பேக் இருக்குது. ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல சின்னதாக பர்ஸு, அதுக்கப்புறம் பெரிய பர்ஸு, இந்த பர்ஸுக்கு அப்புறம் தாண்டி பார்த்தீங்கன்னா மொபைலு, ஃபோனு எல்லாமே இதில் வச்சுக்கலாம், கையில் வச்சுக்கிட்டு. அதே மாதிரி தோலில் மாட்டிக்கிற மாதிரி பேக்காகவே வரும், ஹேண்ட் பேக் மாதிரி இதுக்குள்ளே இது மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்குங்களா, இதே பார்த்தீங்கன்னா இது இந்த வடிவத்தில் இந்த வடிவத்தில் இப்போ நீளமாக எனக்கு ஹைட்டாக வேணும், என்னோட பொருளை உயரமாக இருக்கிற பொருளை வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வடிவத்தில், ஏன்னா அகலமாக இருக்கிற பொருளை வைக்கணும் இந்த மாதிரி வடிவத்தில் வச்சு. அப்புறம் ரெண்டு வகையான இதுலேயும் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்குக்கும் இந்த பேக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வச்சுக்கிற பேக்கும் இந்த பேக்கும் பின்னல் வேறு. அப்போ இதை விட இது கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது மூடுற மாதிரி வச்சுருப்போம், அதுக்கான வேலைகள் இருக்குங்க. பேக் இதெல்லாம் பெட்டிக்கான நிறைய இருக்குது. இதில் எல்லாமே நீங்கள் கேட்குற அளவில் கேட்குற வடிவத்தில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். கால் பண்ணி வேணுன்றது முன்கூட்டியே ஆர்டர் பண்ணணும். குறைஞ்சது அதை செய்யறதுக்கான நாட்கள் கொடுக்கணும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 8122778870. நன்றிங்க.